திருப்பூரில் தொடர் படுகொலைகள் நிகழ்வதை தடுக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்த முயன்ற இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த மூன்றாயிரத்து இருநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. திருப்பூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நடைபெறும் படுகொலைகளை தடுக்க கோரி இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பதினைந்து இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை இந்து முன்னணியினர் மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி அளிக்கவில்லை. இந்த நிலையில் திருப்பூர் புஷ்பா தியேட்டர் சந்திப்பு உள்பட மாவட்டத்தின் பதினைந்து இடங்களில் ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இந்து முன்னணி நிர்வாகிகள் திரண்டனர். திருப்பூர் புஷ்பா தியேட்டர் பகுதியில் இந்து முன்னணி பொதுச் செயலாளர் கிஷோர் குமார் தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் திரண்டு கோஷமிட்டனர். போராட்டத்தின் போது இந்து முன்னணியைச் சேர்ந்த இளைஞர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் திடீரென்று அவிநாசி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதையடுத்து அவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வேன்களில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். மாவட்டம் முழுவதும் மேற்கொண்ட இந்த கைது நடவடிக்கைகளில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து இந்து முன்னணி பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் கூறுகையில், திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற படுகொலைகளை காவல்துறை தடுத்து வரு தடுக்க தவறி வருவதாகவும், கைது செய்யப்படுபவர்கள் விரைவில் வெளிவந்து மீண்டும் குற்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்த அவர், இதை தடுக்க காவல்துறை முன்வர வேண்டும் என்றும் இந்து முன்னணியின் போராட்டத்துக்கு மட்டும் காவல்துறையினர் அனுமதி மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
அந்த இன்னொரு வண்டி இருக்குல்ல, உங்க வண்டி இருக்குல்ல, உங்க வண்டி.